Hi hello guys, இந்த வீடியோ நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா chef venkat பட்டை பற்றி நமக்கு எல்லாருக்குமே தெரியும். இவர் நான்வெஜ் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா டேஸ்ட் பண்ணி பார்க்க மாட்டார், smell பண்ணி பார்த்து இந்த இதற்குள்ளே என்ன இருக்குது, கரெக்டாக இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கிளியராக சொல்லிடுவார். அந்த ஒரு விஷயம் இப்போ கொஞ்சம் issue ஆயிருக்குங்க. அதுக்கான பின்னணி தான் இந்த வீடியோவில் இருக்க போகுது. ரீசெண்ட் டேஸில் வந்து பார்த்தீங்கன்னா டாப்பு குக்கு டூப்பு குக்கு அப்படின்னு சொல்லிட்டு சன் டிவியில் ஒரு சூப்பராக ஒரு ஷோ ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த ஷோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இது குக் வித் comali ஷோ மாதிரி தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கேருந்து ஒரு சன் டிவி வந்து விலை கொடுத்து வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல சர்ச்சைகளுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோக்ராம் இதுக்கே ஒரு ஃப்ரீ ப்ரொமோஷன் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ரீச் ஆயிடுச்சு. அதுக்கு காரணம் குக் வித் comali யில் இதுக்கு முன்னாடியே venkat bhat வந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். இப்போது சன் டிவியில் ஜம்ப் பண்ணியிருக்காரு அப்படின்ற இந்த ஒரு விஷயம் தான். அதுக்கு அவர் தெளிவாக விளக்கத்தை கொடுத்துருப்பாரு. நான் வந்து விஜய் டிவிலோ சன் டிவிலோ ஒர்க் பண்ணேன், மீடியா மென்ஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனியில் தான் ஒர்க் பண்ணுறேன். அவங்க எந்த கம்பெனியில், அதாவது சன் டிவிலோ விஜய் டிவிலோ இல்லை ஜீ tamil இருந்தால் கூட எங்கே அவங்க ஒர்க் பண்ணுறாங்களோ அந்த இடத்துல எல்லாமே நானுமே ஒர்க் பண்ணுவேன் அப்படின்ற விஷயத்த விளக்கமாக தெளிவாக சொல்லியிருப்பார். ஸோ இதெல்லாம் போக ஓகே ஷோவும் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, நல்லபடியாக போயிட்டுருக்கு சன் டிவியில் டாப்பு குக்கு டூக்கு குக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைச்சாலும் இப்போது இவர் நான்வெஜ் மட்டும் ஏங்க இந்த மாதிரி smell பண்ணி பார்க்குறீங்க, அது சாப்பிட்டு பார்த்து தானே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு புதுசாக ஒரு சர்ச்சையை வந்து பார்த்திங்கன்னா ஒரு முன் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இவருக்கு ஆதரவாக இருக்கவங்க இவர் smell பண்ணி பார்த்தே அந்த food வந்து குக் ஆயிருக்கா இல்லையா அப்படின்ற கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு ஸ்கில் இருக்குது. ஸோ அதனால் இவர் வந்து பண்ணலாம் தாராளமாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு இன்னொரு பக்கம் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவர் விஜய் டிவியில் இருக்கும்போதும் இந்த மாதிரி தானே smell பண்ணி பார்த்துட்டு அதோட டேஸ்ட் எப்படி இருக்குது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். சன் டிவிக்கு வந்ததுக்கு மட்டும் எதுக்கு கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவருடைய ஆதரவாளர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கம் கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லாமே போக வந்து பார்த்தீங்கன்னா வினோத்குமார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஃபேமஸ் chef தான் இவருமே. ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா இவர் ராகவா லாரன்ஸ் கூட சேர்ந்து ஒரு சில நல்ல பணிகள்லாம் ஆட்டிட்டு இருக்காருங்களா. அது மட்டும் இல்லாமல் இவர் வந்து என்ன முன் வச்சிருக்காரு பதில் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு செஃப்பால் எப்படி smell பண்ணிட்டுமே பார்த்து இது நல்லா குக் ஆயிருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி சொல்ல முடியும். நார்மலாக கறி வெந்திருக்கா இல்லையா, இல்லை காய்கறி வெந்திருக்கா இல்லையா அப்படின்ற கூட நம்ம டச் பண்ணி பார்த்து சொல்ல முடியும். ஆனால் இந்த மாதிரி உப்பாகட்டும் இல்லை அதுக்குள்ளே இருக்கக்கூடிய கார விஷயங்களாகட்டும் இதெல்லாமே smell கிடையாது. இந்த விஷயத்தை வந்து இவர் எப்படி smell பண்ணி பண்ண முடியும், எனக்கு தெரிஞ்சு இது பண்ணுறதுக்கு வாய்ப்பே கிடையாது அப்படின்ற விஷயத்தையும் இவரும் கொஞ்சம் முன்பதிவு வச்சதால இந்த ஒரு விஷயம் கொஞ்சம் issue வாக பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. அதாவது எப்படி இவர் smell வச்சு மட்டுமே கரெக்டாக judgement கொடுத்துட முடியும், அந்த ஷோவில் தான் அப்படி பண்ணார்னா இந்த ஷோலும் அதே விஷயத்தை கண்டினியூ பண்ணுறாரு. நிறைய பேர் நான்வெஜ் சாப்பிடாத chef கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ப்ரொஃபஷனலுக்காக அவங்க நான்வெஜ்ஜும் சாப்பிட பழகியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வினோத்குமார் ஆகிய நானும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான்வெஜ் சாப்பிட பழகிக்கிட்டேன், ஏன்னா என்னுடைய துறை அந்த மாதிரி அப்படின்ற விஷயத்தை முன் வச்சதால் இப்போ இவரோட ஸ்மெல்லிங் issue வேற எல்லாம் பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம்.